மத்திய சப்ரகமுவ, மேல் வடமேல் மற்றும் வட மாகாணங்களில் பல இடங்களிலும், அத்துடன் அனுராதபுரம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல இடங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது ஷாலிகின் கூறினார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில், சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களிலும், அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும், அத்துடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, மேல் மற்றும் ஓவா மாகாணங்களில் சில இடங்களிலும், அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.